அம்மா அண்ணன் பெரியப்பா சித்தப்பா மாமா அக்கா தம்பி சித்தி பெரியமா உங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம் நான் வந்து லேட்டா வந்ததுக்கு அண்ணன் வந்து மன்னிப்பு கேட்டாரு எனக்கு நான் நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு எல்லாம் கேட்க மாட்டேன் நீங்களாம் என் சொந்தக்காரங்க உங்களுக்கு நீங்களாம் வந்து என் மேல கோவப்பட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாம் என் மேல கோவமா ஆ சரி ஓகே இனிமே இனிமே நான் வந்து லேட்டெல்லாம் மாட்டேன் நான் வரப்ப நான் மட்டும் இல்ல என்னோட என்னோட புருஷ குழந்தை எங்க அம்மா எல்லாருக்கூடயும் எப்போ வருவேன் வெற்றி விழா கொண்டாடுறதுக்கு இங்க வருவேன் நான் எங்க அம்மா நீங்க ஜெயிக்க வச்சிருவீங்கல்ல உங்களை நம்பி தான் விட்டு போறேன் அவங்க நீங்க தான் பாத்துக்கணும் நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும் நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நான் இருக்கேன் இல்லம்மா கரெக்டா தானே சொல்றேன் அவங்க இந்த பக்கம் சாமியார் மணி நிக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்க நிறைய இந்த கிராமத்துக்கு இந்த மாவட்டத்துக்கு நிறைய நலத்திட்டங்கள் வச்சிருக்காங்க அன்புமணி அவர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை விட அதிகமா இவங்க செய்வாங்க இந்த கூடுதலா அதாவது அன்புமணி அவர்களும் சரி சோமி அன்பின் அவர்களும் சரி ரெண்டு பேரும் இப்ப அவங்க ஜெயிச்சாங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எம்பி இருப்பாங்க அப்ப இந்த மாவட்டத்துக்கு இந்த மாவட்டம் தான் தர்மபுரி மாவட்டம் வரை ஒரு மாவட்டமே இல்ல பின்னா யாவன்னா பின்தங்கிய மாவட்டம் சொல்றேன்னா பாருங்க அந்த அளவுக்கு நம்ம இந்த மாவட்டத்தை மாத்துவாங்க கண்டிப்பா வந்து அதுக்கு உங்க ஒத்துழைப்பு தேவை

அதெல்லாம் நம்பாதீங்க அவங்க எல்லாம் வந்து இப்ப நீங்க உங்களை பாப்பீங்க வந்து இந்த எலெக்ஷனுக்கு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் உங்க முகத்தை பாப்பீங்க சுவாமியான்மணி வீடு எங்க இருக்கு தெரியல உங்க எல்லாருக்கும் இங்க ராஜாப்பேட்டையில தான் இருக்காங்க நீங்க நினைச்சா அவங்கள போய் பாக்கலாம் தான் இருப்பாங்க எப்பயுமே உங்க தான் இருக்காங்க நம்ம ஊர் இது அதனால நீங்க நீ எது பார்க்க விட அதிகம் உங்களுக்கு செய்வாங்க நீங்க வேணும்னா அவங்கள போய் பாக்கலாம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் யாரு கொண்டு வந்தா அது எல்லாருக்கும் தெரியும்ல வேர்வபுரில மருத்துவ கல்லூரி கொண்டு வந்தாங்க தெரியும் அவங்க எல்லாருக்கும் நான் இன்னைக்கு நம்ம உடம்பு சரியில்லை ஆபரேஷன் பண்ணனும்னா நம்ம முன்னாடி எல்லாம் சென்னைக்கு போனோம் சேலத்துக்கு போனோம் அதெல்லாம் இன்னைக்கு தேவையில்லை இன்னைக்கு இங்க வந்து நிமிஷம் நம்ம சி டவுனுக்குள்ள போனோனா அங்க நம்ம ஹாஸ்பிடல் ஹாஸ்பிடல் வந்து இன்னைக்கு கல்லூரி ஆக்கி அங்க வந்து அறுவை சிகிச்சை அளவுக்கு வசதிகள் கொண்டு வந்திருக்கார் அன்புமணி இந்த மாதிரி இந்த நம்ம தண்ணி கொண்டு வருவாங்க நிறைய தண்ணி பிரச்சனை இருக்கு ரெண்டு பெரிய பிரச்சனை எங்க போனாலும் இப்ப பார்த்தாலும் எங்கட்ட இதா சொல்லிட்டு இருக்காங்க வேர்வபுரில ஒரு ரெண்டு பெரிய பிரச்சனை

இதனாலே பாவ அவரை செய்தி கேட்க மாட்டாங்க என்ன பண்றது ஆனாலும் அவர் அதுக்காக எல்லாம் மாத்திக்க மாட்டாரு போராடிட்டே இருப்பாரு கடைசி வரைக்கும் போராடுவாரு ஐயாவா இருக்கட்டும் சௌமியா அன்புமணியும் சரி இந்த முறை வந்து நம்ம எதாவது பண்ணி இந்த மாவட்டத்துக்கு தண்ணி கொண்டு வந்துடணும் இந்த இந்த விவசாய கஷ்டம் அதுக்கப்புறம் இந்த வேலையில நம்ம நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் வேற வேற மாவட்டத்துக்கு போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்கல்ல இனிமே அதெல்லாம் கிடையாது தர்மபுரியில வெளில இருந்து அவன் தருமபுரிக்கு வந்து வேலை பார்க்கணும் அந்த அளவுக்கு நம்ம வளர்ப்போம் தர்மபுரி என்ற மாதிரி நிறைய நலத்திட்டங்கள் வச்சிருக்காங்க அதெல்லாம் நான் சொல்லத் தேல உங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த முறை நீங்களாம் வந்து எல்லாருக்குமே நீங்க சொல்லுங்க அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க

வேற எந்த கட்சிக்கும் இன்னும் வேட்பாளர் பிரதமர் வேட்பாளர் கூட அவங்களுக்கு வாய் தான்னு சொல்ல தெரியாது எதுக்கு வந்து அவங்கக்கிட்ட ஓட்டு கேட்கறாங்கன்னு தெரியல அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் கூட கிடையாது அவங்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம நாலாறு மணி அனுப்புணும்னு வச்சுக்கோங்க அங்கே போய் சும்மா உக்காந்துட்டு சும்மா வருவாங்க வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க நம்ம இனிமே இந்த மாவட்டத்தில் நம்ம வந்து நம்ம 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 இங்க இருந்து ஒருத்தர் நம்ம அனுப்புறோம் எங்க தலைமையே நாடாளுமன்றத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க உரிமையா கேட்கலாம் நீங்க எனக்கு கொடுங்க தண்ணி தாங்க எங்களுக்கு தண்ணி வேணும் எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும்னு உரிமையா கேட்கலாம் யார் காலையும் பிடிச்சி கேட்க தேவையில்லை இடஒதுக்கீடு கொடுங்கன்ட்டு எல்லாமே நம்ம உரிமையா கேட்டு வாங்கிக்கலாம் எவன் கைய கால நம்ம பிடிக்க தேவையில்லை நம்மளுக்கு இவ்வளவு வருஷம் துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பக்கத்துல பெரிய பெரிய ஆறு ஓடுது காவேரி ஆறு ஓடுது எல்லா ஆறு ஓடுது காவேரி ஆறு ஓடுது தென்பெண்ணை ஆறு ஓடுது ஆனா நம்மளோட சாபம் வந்து அந்த ரெண்டு ஆயிரம் நம்மளால எடுக்க முடியாது பார்க்க மட்டும்தான் முடியும் பெரிய துரோகம் இதெல்லாம் கூட்டு குடி நீர் தண்ணி தண்ணி குடிக்கிற தண்ணி அவன் காவிரி தண்ணி வந்து இந்த ஸ்கீம் வந்து சென்னைக்கு போகுது மதுரைக்கு போகுது ஆனா முதல் காவிரி முதல்ல தொடர தமிழ்நாட்டில் தொடர முதல் மாவட்டம் எந்த மாவட்டம் நம்ம தர்மபுரி மாவட்டம் அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு உரிமை இல்லைன்னு சொல்றாங்க அந்த அளவுக்கு இருக்காங்க பேச வந்து இந்த யாருன்னு அன்புமணி தொடர்ந்து அவங்களுக்காக குரல் கொடுத்துட்டு வர்றாரு ஒரு ஒரு ஊருக்கும் போய் நான் இதை பண்ணுவேன் நான் வந்து இது இப்ப பண்றது வந்து இந்த எலெக்ஷனுக்காக சொல்றது கிடையாது அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவர் எதுக்கு தெரியுமா சொல்றாரு நம்ம பசங்க அவங்க பசங்க அவங்க பசங்க அவங்க பசங்க அடுத்த நாலஞ்சு தலைமுறை நல்லா இருக்கணும் அவங்களோட திட்டங்கள் எல்லாமே அடுத்து இருபத்தி முப்பது வருஷத்துக்கான திட்டம் அடுத்து ஒரு வருஷத்துக்கான திட்டம் கிடையாது எல்லாமே பெரிய பெரிய திட்டங்கள் இதெல்லாம் நடந்ததுன்னா தர்மபுரி மாதிரி ஒரு முன் மாவட்டம் தமிழ்நாடுல கேக்குறதுல ஒன்னே ஒண்ணுதான் நீங்க எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக தான் இல்லாம ஆட்சி அமையாது அப்படின்னு நம்ம எல்லா தமிழ்நாட்டுக்கு காட்டணும் கரெக்ட்ல நம்ம காமிக்கணும்ல இந்த எலெக்ஷன்ல வெற்றி கிடையாது மிக பெரிய வெற்றி அடைய வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க அவளதான் அடுத்த வந்து எல்லாம் நம்மள மேல என்னடா இவங்க இப்படி இருக்காங்களே இவங்களால தான் வந்து ஆட்சி சமைக்க முடியும் இனிமே நம்ம ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் தான் நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்மளே பண்ணிக்கலாம் யாருகிட்டயும் கெஞ்ச வேணாம் யாருக்கு அழி பிடிக்க தேவையில்ல நம்மளுக்கு தேவையான விஷயங்கள அன்புமணி அவர்கள் செய்வாரு டாக்டர் ஐயா செய்வாங்க நம்ம பண்ணிக்கலாம் பாட்டாளி மக்கள் கட்சி பண்ணும் கண்டிப்பா இது உருதி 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 நான் உங்ககிட்ட திரும்ப சொல்றேன் நான் வந்து வாக்கு கேட்க வரல கடைசியா அவர் என்னன்னு கேட்டுக்கிறேன் நமது சின்னம் நமது

குடும்பத்தோடு வருவேன் ஜெயிச்சுட்டு அம்மா அப்பா குழந்தைங்க என் அக்கா தங்கச்சி எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் அவங்களை வந்து எல்லாம் சந்திக்கிறேம்மா நன்றி நன்றி எல்லாருக்குமே நன்றி அண்ணன் எல்லாருக்குமே நன்றி ரொம்ப நன்றி